இதோட அர்த்தம் என்னன்னா, நாமளும் அப்படிதாங்க. ஏட்டு சுரக்காய் கூட்டுக்கு உதவாதுன்ற பழமொழி கேட்டார் போல் நம்ம எல்லாத்தையும் படிக்கிறோம், நமக்கு அறிவு மிகுதியா இருக்குன்னு நினைச்சுக்கிறோம். அதன் மூலமா நாம செயல்படுறோம். நான்ற அகங்காரத்துல பலவித துன்பங்களுக்கும் ஆளாகிறோம், இன்பங்களுக்கும் ஆளாகிறோம். ஆனா இந்த துன்பங்கள் இன்பங்கள்லாம் நமக்கு எதுக்காகன்னு நமக்கு புரியவே மாட்டேங்குது. துன்பம் அடையும் போது நான் என்ன தப்பு பண்ணேன், இப்படி அனுபவிச்சுட்டு இருக்கேனே அப்படியெல்லாம் வேதனைப்படுறோம். ஆனா ஒரு நிமிடம் இதையெல்லாம் நமக்கு புரிஞ்சிக்கக்கூடிய தகுதி இல்லை, இது நம்ம என்ன செஞ்சாலும் புரிஞ்சிக்க முடியாது, நாம எது செய்தாலும் நம்மளுடைய பிரச்சனைகளை தீர்த்து கொள்ள முடியாதுன்றதை புரியும் பொழுதுதான் நாம் முழு மௌனியாகி ஆன்ம உணர்வை நாட ஆரம்பிப்போம். நான் யார் என்பதை தேட ஆரம்பிப்போம். நமக்குள்ள ஒரு கேள்வி வரும், இதுவெல்லாம் ஏற்படுத்தியது எது அப்படின்ற கேள்வி வரும். எனக்கும் அதற்கும் என்ன சம்பந்தம்ன்ற கேள்வி வரும். அந்த கேள்வி வந்தால் மட்டும்தான் நமக்கு விடை தெரிய ஆரம்பிக்கும். விடை தெரிந்தாலும் தெரியாவிட்டாலும் நாம் அதற்கு தகுதியானவர்கள் இல்லை என்பதை நாம் புரிந்து கொள்ளும் பொழுதுதான் நாம் முழுமை அடைவோம். முழுமை அடைஞ்சிச்சுன்னா அப்புறம் எந்த பிரச்சனையும் இல்லை, நம்ம வாழ்க்கை நிம்மதியா கழியும்.